அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி கும்பலா மீன் குழம்பு வைக்க போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம் சோம்பு போட்டுட்டேன். ஸ்டாண்டு உயரம் போதுமா? தட்டி வச்ச பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை. பூண்டு நல்லா ஆறு ஏழு பூண்டு தட்டி வச்சாச்சு. நல்லா கம்ம கம்மன்னு எண்ணெயில் வதங்கணும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா கம்ம கம்மன்னு நல்லா வதக்கி, தக்காளி ஒரு கிலோ மீனுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா போட்டாச்சு. இப்போ தேவையான புளி ஊற வைக்கணும். குழம்புக்கு தேவையான புளி கொஞ்சம் பழைய புளி, புது புளி ரெண்டுமே போட்டு தெரியுதா? இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கணும். நல்லா தக்காளி வதங்கட்டும். மூடி பத்தாது. நல்லா தக்காளியெல்லாம் வதங்கி தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. குழம்புக்கு தேவையான வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா.
மிளகா போட்டு அரைச்சாச்சு, இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காரத்துக்காண்டி தனி மிளகாத்தூள். குழம்புக்கு தேவையான புளி கரைசல்.
ஏன் உங்க அம்மா காசு நீ கொடுக்க தானே செய்ய, கொடுக்காம இருக்க முடியாது. போய் கொடுத்தா தானே.
நல்லா கொதிக்கட்டும்.
என்ன கொடுக்குறீங்க?
மீனை கழுவி ரெடி பண்ணி நம்ம சேர்த்துக்கிடுவோம்.
கொடுக்காத.
நம்ம அந்த குமுளா மீனை தான் க்ளீன் பண்ணி குழம்பு வைக்க போகிறோம். மீன் கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. குழம்பு நல்லா மசாலா வாடப்போ கொதிச்சு சூப்பராக இருக்குது. தேங்காய் வேணால் தேவைன்னா ஊற்றிக்கலாம். நான் மீனை கழுவிட்டு இந்த மாதிரி மீனில் கோடு போட்டு ஓகே, குழம்பு ரெடி. கம கமக்கும் கும்பலா மீன் குழம்பு. உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கா? சூப்பராக இருக்குது. கொதிக்கட்டும். குழம்பு நல்லா மீன் வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். பார்க்கையிலே தக தக தகன்னு நம்ம சாதத்தோடு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் நான் ஊற்றலை. தேங்காய் ஊற்றினா இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். குருமா மாதிரி.
கும்பலா மீன் வறுவல். மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி கோடு போட்டுட்டு உப்பு, மிளகாய்த்தூள், தேவைன்னா வெள்ளைப்பூண்டு தட்டி போட்டுக்கலாம். லெமன் அரை லெமன் சாறு போட்டு புழிஞ்சு இந்த நாலு மீனுக்கு நல்லா பெசரி மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி மீன் வறுக்கணும். வறுத்தோம்னா நல்லா தோசைக்கல்ல இப்படி பிய்யாமல் வரும். நல்லா இன்னும் ரெண்டு தடவை பரட்டி போட்டு நல்லா ம கம கமன்னு வறுத்து எடுத்துடலாம். புளி தண்ணி சேர்க்கக்கூடாது. புளி சேர்த்தோம்னா மீன் கருப்பாகும் வறுக்கையில். எலுமிச்சம்பழ சாறு தான் விடணும். நம்ம மீன் குழம்ப பாருங்கள், ஆவி அழகா எப்படி எண்ணெய் திரண்டு வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பர். கொஞ்சமாக கெட்டியாக வச்சாச்சு. இந்த மீன் குழம்புக்கும் இந்த மீன் வறுவலுக்கும் சுட சுட சாதம் ரெடி பண்ண போகிறோம். பாய்.